சிலுக்கு சிக்கா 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 சிலுக்கு சிக்கா.
ஹாய் வணக்கம், உங்கள் அன்பு நண்பன் விஜய் பிளாக்கி. இப்போ வந்து சுட சுட உங்களுக்கோசம் அழகாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Vijay Antony என்ன அவருடைய மூவி தான் Maargan. ஒரு பிச்சைக்காரன் மூவி, இது போலாம் கொஞ்சம் பேய் படம் இதெல்லாம் கொஞ்சம் நடித்தாலும் நிறைய பேய் படம் வந்தாலும் இவருடைய டைரக்ஷனில் இவருடைய மியூசிக்கில் இவர் தான் ப்ரொடியூசரு. ஏன்னா எல்லாமே இவரே எடுத்து கம்பேக்கில் கொடுக்குறது தான் நம்ம Vijay Antony. ஆனால் இவர் எடுக்கிற ஒவ்வொரு பாதையும் வந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக நிறுத்தி கையில தான் நவுத்துவார். அப்போ நிறுத்தி அடிக்கும் போது அவர் போட்ட பணத்துல அவர் போட்ட கதையில ஒர்த்து இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு தான் மெதுவாக நிறுத்தி நிதானமா எடுப்பாரு படத்தை. அவர் ஆக்ட் பண்ணவும் சரி, ஒருத்தவங்கிட்ட கதையை கேட்டு நடிக்கணும்னு சரி, அந்த கதையை நம்மளுக்கு செட் ஆகுமா ஆகாதா, இல்லை எப்படி நம்ம நடிச்சா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, இதெல்லாமே கேட்டு தான் நடிப்பாரு நம்ம Vijay Antony. அவர் வந்து ஒரு குறையே சொல்ல முடியாது. ஆக்டிங்லையும் சரி மியூசிக்லையும் சரி அவரை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு நல்ல மனுஷன். அவரை வந்து என்னடா இவ்வளோ நாள் காணவே காணோம் அண்ணனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். அந்த சின்ன கேப்ல ரீஎன்ட்ரி செம்மையா கொடுக்குறாரு Maargan மூவில. ஒரு கொலை, ஒரு பெரிய கொலை நடக்குது. அந்த கொலையை ஒரு பொண்ணை சாவடிக்கிறாங்க. ஒரு பையன் பண்றான் அந்த கொலையை. யாருன்னு பார்த்தோன்னா Vijay Antonyயுடைய கேங்ல தான் ஒருத்தர் இருக்கிறான். அந்த கேங்ல அவருக்கே தெரியாம இருக்கிறாங்க ஒரு கைதி. அவர் தான் சாவடிக்கிறாரு. அந்த கைதியை வந்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்கிட்டு வந்து அவரை வச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு நல்லா அடிச்சு கிடிச்சு மிரட்டி கேட்ட கூட அந்த பையன் வளரவே மாட்டான், சொல்லவே மாட்டான். அப்படின்ற போது சமுத்திரநாயகன் கிட்ட வந்து கேட்கறாரு. அவரு தான் பெரிய அதிகாரி Vijay Antonyக்கு மேல. அவர்கிட்ட கேட்கும் போது Vijay Antonyகிட்ட கேட்கும் போது அவர் வந்து சொல்றாரு, இதெல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் என் மாடுலேஷன் நான் ட்ரீட் பண்றேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவரை அந்த பையனை வந்து ஜெயில் கைதியை வந்து ரிலீஸ் பண்ணி ஓட விட்டு அவர் சர்க்குள்ள இருந்து கொஞ்சம் கதை எடுக்கிறாரு. இது கொஞ்சம் நல்ல டிராவலிங்லேயே போயிட்டு இருக்கு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே அந்த சாவடிச்சான் பார்த்தீங்களா அந்த பையன் அந்த பொண்ணை, அந்த பொண்ணு தான் எல்லாருமே ஏதோ ஒரு பிரச்சனையில அந்த பொண்ணு செத்து இருக்கு. அந்த பொண்ணு வந்து இந்த பையன் மூலியமா யார் யாரெல்லாம் அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் அனுபவிச்சாங்களோ கொடுத்தாங்களோ அந்த பையன் மூலியமா இருந்துதான் இந்த பொண்ணு வந்து எல்லாருமே சாவடிக்குது. அப்போ அந்த பையன் மேல சாவை எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவனா வெளியே வந்து பாத்தீங்கன்னா வெளி உலகத்துக்கு என்ன தெரியும்னா இவன் தான் எல்லாருமே சாவடிக்கிறான், ஒவ்வொருத்தரையும் தேடி கண்டுபிடிச்சி சாவடிக்கிறான்னு இந்த பையன் மேலதான் இந்த பையனை வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து Vijay Antony, சமுத்திரகனி. அவன் இதுல வந்து நடிகர் பாத்தீங்கன்னா நம்ம அர்ச்சனாக்கா, வினோத் அண்ணன் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. பிரியங்கா இவங்கெல்லாம் நடிச்சிருக்கும் போது முக்கியமாக ஒரு கதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே போரிங் இல்லாமல் போனாதான் செகண்ட் ஹாஃப் அந்த மேட்சிங் ஆகும். சில படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேய் படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சில படத்தில் செகண்ட் ஹாஃப் தான் நல்லாயிருக்கும், ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப போரிங்காக போகும்போது ஆடியன்ஸ்க்கு பிடிக்காம போயிடும். அதனால இந்த படத்தை ஃபுல்லாகவே ஒரு பேனா கொண்டு போகிறது பார்த்தீங்கன்னா மியூசிக் ஹைலைட்டு இந்த படத்தில். ப்ரோ எப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம மிஸ்கின் எல்லாம் பேர் படம்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில் மூமெண்ட் எடுப்பாங்க. ராட்சசன் இது போலலாம் இது போல இந்த கதையில இருக்குது. ட்ரைலர் பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு ஃபைட் சீனும் சரி, ஒரு சேசிங்கு, அந்த த்ரில் மூவி, த்ரில் மியூசிக்கு, அஜய் Vijay Antony வந்து கொண்டு போகும்போது கதையை எடுத்துட்டு போகும்போது அவரோட ரசிகர்களுக்கு எல்லா ஆடியன்ஸ்க்கும் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கெல்லாம் கவர் பண்ற மாதிரி தான் எடுத்துட்டு போவார். இந்த படத்துல கன்ஃபார்மா இருக்கு, சரிங்களா? எல்லாருமே திகிலா தான் இருக்குது. நம்ம பார்த்த வரைக்கும் செம்ம ஹாப்பி. என்னன்னா ரொம்ப நாள் சேர்ந்து அவருக்கு என்னென்ன கஷ்டங்கள் எல்லாமே பராசக்தி. என்னன்னா அவர் வந்து ஆடியன்ஸ் ஆடியோ லஞ்ச்லேயே சொல்லியிருப்பாரு, சிவகார்த்திகேயனுக்கும் அந்த பராசக்திக்கும் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி Vijay Antonyக்கும் மூணு பேருக்கும் ஒரு இது இருக்கு, காம்போ இருக்கு. Vijay Antony தான் அந்த படத்தை டைட்டிலே வந்து சிவகார்த்திகேயன் விட்டு கொடுத்தாரு, ஆஹ் அவர் வந்து ஒரு இது வந்து அதனால விட்டு கொடுத்தாருன்னு சொல்லியிருந்திருப்பாரு. என்னன்னா இது போல நிறைய மனசு உள்ள ஒரு நல்ல நடிகனுக்கு இது போல ஒவ்வொரு படத்துலயும் வந்து பிரச்சனைகள் நிறைய வருது சம் Vijay Antonyக்கு, ஓகேங்களா? அதனால பேக் சொப்ட்டு நீங்களா இருந்து அவர் கொடுத்தாதான் இந்த மாதிரி நல்ல ஒரு மனுஷன் நல்ல படத்தை நம்மளால கொடுக்க முடியும், நம்ம படத்தை பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். ஏன்னா எல்லாருமே எடுப்பாங்க ஸ்டோரி, பேய் ஸ்டோரி. இதை வந்து அப்படி இல்லவே இல்லை, நிறைய ட்விஸ்ட் இருக்கு உள்ள. ஏன்னா நான் எதுக்கு சொல்றேன்னா இந்த படத்தை பத்தி முக்கியமா சொல்ல வந்தது ஒன்னே ஒண்ணுதான். ஏன்னா முக்கியமான ஒரு கதை, பெரிய ட்விஸ்ட் இருக்குது, ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வேற இதுல நடிச்சிருக்காங்க. Vijay Antony கூட சர்ப்ரைஸா இருக்கு. ஏன்னா Vijay Antony வந்து ஆடியோ லான்ச்ல சொல்ல மாட்டாரு, ஏன்னா ஜாலியா சிரிச்சுக்கிட்டே அது எப்பயுமே எப்பவுமே பேசுவாரு. அதே போலதான் இந்த வாட்டியும் வந்து பக்காவா பேசியிருக்காரு. ஏன்னா கன்ஃபார்மா இருக்குது, ரெண்டு ஆர்டிஸ்ட் பக்காவா நடிச்சிருக்காங்க, அவங்களால தான் அந்த கதையை கொண்டும் போக முடியுது, ஓகேங்களா? ஏன்னா யார் சாவடிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் பெரிய ஆர்டிஸ்ட் தான் உள்ள சாவடிக்கிறாங்க. அதுல லீக் பண்ண மாட்டேன், கன்ஃபார்மா படத்தை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ஓகேங்களா? மீண்டும் உங்களுடைய அழகா விண்ணோட சந்திக்க வரை குட் பை, டேக் கேர்.